Hi friends, welcome to our channel. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் பொங்கல் அன்னைக்கு சிங்கப்பூரில் இருக்க little இந்தியாவுக்கு போயிட்டுருக்கேன். இந்த சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸ்கவேட்டர்லாம் நின்றுட்டுருக்கு. இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருமே வந்து தமிழர்கள் தான். பொங்கல் அதுவுமா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்குலாம் பப்ளிக் ஹாலிடே கிடையாது. ஆக்சுவலாக சிங்கப்பூரில் பப்ளிக் ஹாலிடே கிடையாது பொங்கலுக்கு. ஆனால் தைப்பூசத்துக்கு வந்து பப்ளிக் ஹாலிடே. பட் தீபாவளிக்கு வந்து ஹாலிடே தான் ஒரு நாள். இங்கே வந்து சிங்கப்பூரில் ஏற்கனவே தெரியும், தமிழர்களுக்கும் தமிழுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இருந்தாலும் தமிழுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கும் தீபாவளிக்கும் உங்கள் ரோட்டில் தோரணங்கள் வடிவமைச்சு தொங்க விடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமுமே இந்த டிசைனை வந்து ஒவ்வொரு வருஷமுமே மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ பகலில் பார்க்குறத விட நைட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரோட்டுக்கு பேர் வந்து செராங்கூன் ரோட். இதை சுற்றிலும் தான் வந்து தமிழர்கள்லாம் சண்டேலாம் போனீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் போனால், ரைட் சைடில் போனீங்கன்னா ஹனிஃபா இருக்கும். இந்த சைடு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். இந்த இதுதான் இந்த கோயிலுக்கு பேர் வந்துட்டு காளியம்மன் டெம்பிள், காளியம்மன் கோயில் அப்படிம்பாங்க. இங்கே தான் மேக்ஸிமம் நான்லாம் அங்கே தான் போவேன். ஸோ இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மசூதி இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முஸ்தபா சென்டர் இருக்கும். நான் வந்து இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன். டபுள் டக்கர் பஸ் இது. ஸோ பஸ்ஸை யூஸ் பண்ணி தான் அந்த வீடியோ எடுத்தேன் நான். ஸோ இதுதான் வந்து அந்த நைட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரியும். நல்லாயிருக்கும். ஒவ்வொரு அந்த லெட்டர்ஸுக்கும் அந்த பொங்க பானைக்கும் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக லைட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்படி தான் இருக்கும் ஆக்சுவலாக. நான் ஸோ இதெல்லாம் வந்து பொம்மை அங்கங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க, இப்படி வச்சுருப்பாங்க. இந்த காளியம்மன் டெம்பிளோட ஃப்ரண்ட் வியூ இது இப்படி தான்.
இது கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற பூக்கடை. நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். எல்லா பூக்கடையிலையுமே இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு மியூசியம். இவங்க உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்ம பழங்காலத்தில் நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இங்கே வச்சுருப்பாங்க. நம்மளோட ஹிஸ்ட்ரி கூட உள்ளே இருக்கும். இது வந்து வெளியில் அந்த மியூசியத்துக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போல்லாம் இந்தியன் ஃபெஸ்டிவல் வருதோ அப்போல்லாம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும். இந்த வீதியில் தான் வந்துட்டு தீபாவளிக்கும் சரி பொங்கலுக்கும் சரி செம்ம கூட்டமாக இருக்கும். ரெண்டு தீபாவளிக்குன்னா நடந்து போகவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து கடையெல்லாம் போட்டிருப்பாங்க, டெம்பரரியாக கடையெல்லாம் போட்டு நடந்து போகவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ பொங்கல்ங்கிறதுனால இங்கே பப்ளிக் ஹாலிடே இல்லை, அதனால வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கடையெல்லாம் வந்து அந்த கடை வீதியில் தான் இருக்குது. இது இந்த கரும்பு கடை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து விவசாயமே கிடையாது. ஆனால் கரும்புலாம் வந்து இறக்குமதி செஞ்சு விற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும், பொங்க பானை வச்சுருப்பாங்க. பொங்க பானைக்கெலாம் பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. கரும்பு. ஸோ சிங்கப்பூரில் வந்து எது கிடைக்காது அப்படிங்கிறதே கிடையாது, எல்லாமே இம்போர்ட்டட் தான், இறக்குமதி தான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க பானையிலலாம் பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் சிங்கப்பூர்லேயும் பண்ணுவாங்க. என்ன ஒன்று, வெளியில் பொங்கல் வைக்க முடியாது. ஆனால் சில பேர் வந்து வெளியில் பொங்கல் வைப்பாங்க. அதுக்கெலாம் ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கணும். பாருங்கள், இதெல்லாம் கரும்புலாம், இந்த கரும்புலாம் வந்து இறக்குமதி பண்ணது தான். ஸோ இந்த வீதி ஃபுல்லாகவே தீபாவளி பொங்கல்னாவே செம்ம க்ரௌடாக தான் இருக்கும். இது அங்கே இருக்க ஒரு பழக்கடை.
ஸோ இது வந்து ஒரு இடம், little india இருக்கிற ஒரு இடம். மாடுலாம் கொண்டு வந்து கட்டி போட்டிருக்காங்க பொங்கலுக்காக. ஒவ்வொரு பொங்கலுக்குமே வந்து மாடு வந்து இங்கே கொண்டு வந்து கட்டி போட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இந்த மாடெலாம் வந்து மலேசியாலேருந்து வரும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல.